தம்பி யாரு?
பள்ளிக்கூடத்துல இருந்து வர்றேன் அப்பா, தெரியலையா என்னைய?
ஐயய்ய, நம்ம மயன்தான், கிறுக்கு பையன் மயன். அப்பா கொஞ்ச நேரத்தில் ஓம் போலன்னு உடைக்க தெரிஞ்சாரு.
அப்பா அம்மா பழுன்னு உடச்சனா
ஆ பாடி என் தங்கம்.
ஏ அம்மா பலூனை ஏன்டா உடைச்ச?
வாத்தியார் பாடம் எடுத்தாரா?
ஆ
வாத்தியார் கேட்டார் கேட்டார் அம்மா கேட்டார், அணில் எதை கடிக்கும் அப்படின்னு கேட்டாரா?
ஆ அணில் எதை கடிக்க நீங்க சொன்னீங்க? என் தங்க மயன
சார் கொட் ஐயா
எல்லாமே
டே தகப்பா,
ஏ வைர குஞ்ச, ஏ செல்ல குஞ்ச.
டே தகப்பா,
அவர் கேட்டாருமா, சார் கேட்டாரு,
ஆ என்ன கேட்டாரு சாரு?
அணில் எதை கடிக்கும்டாரா?
ஆ அணில் எதை கடிக்கும் சொன்ன?
சார் கொட்டையை கடிக்கும்.
ஏ ஏடு ஓட்ட பையலே, சார் வீட்டு கொட்டையை வாடகை கடிக்கும்.
டீச்சர் கேட்டாங்களா,
டீச்சர் கேட்டக்கு என்ன சொன்னீங்க?
எலி எதுக்குள்ள போகும்னு கேட்டாங்களா?
ஆ ஏ
டீச்சர் பொந்துக்குள்ள போகும்.
டீச்சர் உயிரோட இருக்காளா?
அப்பா அப்பா
இரு இரு, இந்த வேஷத்துக்கு இதுக்கு தேவையாப்பா? ஏப்பா அப்படி அவன் மய வேஷம் போட்டு வந்து அந்த பிள்ளைய கட்டி கரையேறலாம் அப்படி. ஏப்பா ஏப்பா
அம்மா அம்மா எனக்கு
ஏய் ஓத்தாங்க அம்மா குழந்துருவேன்.
பாத்தீங்களா?
ஏய் இருடி, இங்கே வாடி.
அம்மா எனக்கு ஒச்சா வருதும்மா.
அம்மா வாயில இருந்துட்டு போ.
ஆ ஏன் அப்பா வாயில இருந்து விடு, நல்லா குடிப்பாரு மடக்கு மடக்குன்னு.
ஏய் அப்பா மய மாதிரியே தெரியலையே. ஏண்டா பெத்த தாய், போடா போடா. இங்கே வாடி, நீ ஒரு ஊத்த முண்டை, இங்கே வா.
ஏ என்ன கீரை முண்டை என்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? புள்ள வளர்த்த சரியில்லை, நீலாம் பேசுற.
அம்மா அம்மா
நீ வாட சொல்ல குஞ்சு, உனக்கு என்னடா வேணும் உனக்கு?
ஐயோ நான் ஒண்ணுமே செய்யலையே, எல்லாமே செஞ்சுட்டானே.
ஐயோ மயன் சொல்ற நெஞ்ச புடிச்சுக்கிட்டே அமுக்குற எடுவட்ட பையில போடாங்கிட்டு.
இல்லை அம்மாவுக்கு புதுக்கு மருந்து ஓடுவான் போல.
ஏய் என்னடா புள்ள வளர்த்துருக்க? புள்ள ஒன்னே மாதிரி தானே இருக்கும்.
ஏய் அவன் நமக்கு பிறந்த பிள்ளை இல்லடி.
பானக்கடை பையில. ஏங்க அப்ப நீ வேற ஆளுக்கும் பெத்தியா?
அளவுகள் போகும்போது குரங்கு பண்ணிருச்சு.
பெருத்த அவமானம்னு.
குரங்கு யாரப்பா பண்ணுச்சு? அம்மாவா பண்ணுச்சு?
ஏங்க என்னங்க இப்படி புள்ளையா இருக்கு?
சி
அவன் மயம் கிடையாது, உன்னைய சென்னையாக்க வந்தவன்.
வேற என்னைய செனக்கா என்னைய செனையாக்கா அவர்னால முடியாது.
இப்படித்தான் வெளிநாட்டிலேருந்து வந்து ஆராய்ச்சி பண்ணுறேன் ஆராய்ச்சி பண்ணி உன் கிணத்து தண்ணியை இறக்க பார்க்குறேன்.
ஐயோ நீங்க வேற.
ஆனால் நீனு உதுத்த முண்டை, எந்த மயனாவது இப்படி ஏங்கி ஏங்கி கொடுப்பாளா?
ஏய் எரும மாடு, அவனை பார்த்தா அப்படி இல்லை, அவன் என்னை கட்டி பிடிக்கும் போது எலி மேல விழுந்து எந்திரிச்சு போற மாதிரி இருக்கு.
இப்போ எதுக்கு போயிருக்கேன் தெரியுமா?
எதுக்கு?
நீர் கசிவு ஏற்பட்டுருச்சு, பேம்பஸ் மாட்ட போயிருக்கேன்.
அண்ணே
குழந்தைன்னா பேம்பஸ் மாட்ட தானங்க செய்யும்.
சும்மா வந்துங்கண்ணா, உட்காந்து கூட கவட்டுக்குள்ள எடுனே. வானே வா.
ஐயோ
ஐயா நீ சொன்ன நான் வரேன்.
ஆ வேணாம் வேணாம், நீங்க அண்ணே மூத்தவன் உட்கார். ஏ எதுக்கு எங்க அண்ணன் தயாரா இருக்குடா? குப்பா குப்பா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா.
குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா.
அவனுக்கு மட்டும் கட்டி பிடிக்க விடுற ஓரம் வந்தான் தானே.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஏய் நான் தாண்டி ஓனர், அவன் வண்டியில் தொத்திட்டு வந்த வண்டி
ஏங்க அவர் தான் ஓனர்னு சொல்லியிருக்காப்ல. எனக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்.
ஓனரு நான் தான் டிரைவர்.
பாருங்க எம்ஜிஆர் மாதிரி இருக்காப்ல பாருங்க. எம்
அவன். ஏய்
வாயை கொண்டாந்து எங்கடா வைக்க எடுவட்ட பையலே.
இருடி, அவன் எப்படி இருக்கேன்?
அவர் எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு இருக்காரு.
அப்படியே தக்க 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 தக்க.
என்ன வெட்டுது? ஓ
அத்தி ரயில்வே கேட்டில் கையை வச்சுட்டானே.
ஐயோ
என்ன இது வேற?
நீ திருகிட்டே இரு. இப்படி பிள்ளைகள விட்டா நீங்க திருகிட்டே இருந்தது.
ஏய்
ஐயோ திருகாத திருகாத,
இது என்ன நரம்பு தழைச்சு வந்த மாதிரி.
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு குத்துனார்.
கண்ணங்கருத்த கிளி எசனுக்காங்கொட்டும் கூட கனகத்து அடி கனகத்தும் பொங்கோயில எசனுக்காங்கொட்டும் கூட
ஹலோ கண்ணங்கருத்த கிளி கண்ணங்கருத்த கிளி ஏசனுக்காங்குட்டு கூட கனகத்து பொங்கோயில ஏசனுக்காங்குட்டு கூடு.
உருட்டி முழிக்க இல்ல எசனுக்காங்கொட்டும் கூட உடம்பெல்லாம் என் போட்டு உடம்பெல்லாம் சிலுக்குது அடி எசன். What mister எலி செத்து போச்சு. What is mister piece கம்பி முண்டை.
எலி செத்து போச்சுன்னா தூக்கி போடு, எலி செத்து போச்சுன்னா தூக்கி போடுறா. என்னைக்கோ ஒரு நாளைக்கு இப்படி ஒரு நல்ல பொம்பளைய கூப்பிட்டு வர்ற. ஒவ்வொரு நாளைக்கு அச்சம் இல்லாம
தலைவா இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா? தலைவா
பொழந்துருண்டா குந்தாணி போல.
பக்கத்துல பாம்பு. அடே சொல்லு அண்ணன் சொல்லு.
ஏன்டா என்னை போட்டு பேப்பாடு படுத்துற?
இன்னும் ஒருத்தன் பொண்டாட்டி வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன்டா.
வாடகை கட்டுட்டு வந்தா நான் ஓட்டுவேன், பொழுது வரைக்கும் ஓட்டுவேன்.
நான் ஓட்டும் போது தடுப்பேன்.
தடுப்பேன்னா கொண்டு வெட்டுவேன்டா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ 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 பொறுமை அண்ணே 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 அடிச்சுக்காதே அடிச்சுக்காதே அடிச்சுக்காதே.
போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
இவ இப்ப இப்ப சென்னையாக போறாவ.
ஐயோ
புறா சட்டையத்தையும் பிடிச்ச புறா, நீங்க நெஞ்சு மயிரை சேர்த்து பிடிச்சிருக்கீங்க.
இவிடு
அப்ப நான் வாங்கி கொடுத்த அந்த பாசி பயிரை கக்கு
நான் வாங்கி கொடுத்த மொத்த பேர் கக்கு.
இவ்வளவு நக்கு
என்னது
இவ்வளவு தப்புன்னு.
ஐயோ
யோ என்னையா அப்படி பேசுறீங்க?
ஐயோ
ஏய்
தலைவா?
ஓ,
ஐயா
ஐயோ
ஐயா, இப்போ ஒரு வேலை செய்ய சொன்னீங்க இல்லையா? அந்த வேலை செய்ய சொன்னீங்கன்னா எனக்கு சம்பளமே வேணாம் ஐயா.
நாடகத்தை கூட்டிட்டு வந்த அதுக்காயா?
இது நாடகமா பிட்டு படமாடா?
என்ன அந்த மாதிரி தானே போய்கிட்டு இருக்கு.
வட்ட நில பூவோல எத்தனை காங்கொட்டம் கூட மாட்டாமலே.
வட்ட நிலவு போல கூட்டு கூட வாடாமலே. அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே உனது?
மண்டி ஓட் மண்டைய போய் எதுக்குள்ள மண்டை எதுக்குள்ளடா விடுற?
அண்ணே அண்ணன் என்னமோ சொல்ல வருதுண்ணே.
மண்டை வர்ற வழியில போய் மண்டையை விடுறேடா. வாங்க வாங்க படக்குன்னு வாங்க. என்னைக்கு தான் நல்ல போல வந்திருக்கு. ஐயோ
ஐயோ
ஏ கொண்டா கொண்டா போடு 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 போ போட்டு வாங்க. ஏ வாமா ஏ வாமா வாமா
ஏ வாப்பா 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 போடுறா.
ஏன்டா படுக்க கூப்பிடுற? மாலை ஓடுறாங்க ப்ரோ.
டாடா. ஓகே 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 வா okay okay okay
Hello bro,
வாடா ஒரு சோக்கரு.
வாடா ஒரு பன்னெண்டு.
நன்றி சொல்லுங்க ப்ரோ.
நன்றி சொல்ல எனக்கு வார்த்தை இல்லை தாயே.
மாலை நிமித்து கௌரவப்படுத்திய பொன்னாடை பொத்து கௌரவப்படுத்திய மறக்க முடியாத இந்த முனையனூர் கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பள்ளி கல்லூரி பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கும் சுற்றுவட்டார்ந்த வருகை தந்த என் உயிரிலும் மேலான என் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் மருதமணியின் நன்றி வணக்கம். சொல்லு,
என்ன ப்ரோ
நன்றி சொல்ற.
அப்பதான் சொல்லிட்டீல? அதான் நீ சொல்லிட்டீல, அப்புறம் என்ன தம்பி?
ஐயா
நான் நல்லா ஊதுவேன். ஊதாங்குழாய வச்சு அடுப்பே ஊதுனுவேன். தக்கு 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 தக்குன்னு.
என்ன ஊதுனாலும் என்ன தெம்பு வேணும்ல.
எங் எங்களுக்கெல்லாம் எங்களை அப்படி ஏத்து ஏத்து ஏத்து.
போடுறா. ஏ போடுறா.
பக்கத்துல பாம்பு படுக்க படுக்க
படுக்க
என்ன படுக்க போட்டான்.
நல்லா எழுந்து சொல்லு.
எங்களுக்கெல்லாம்
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு ஓடுட்டே.
ஏலே நீ கொஞ்சம் உள்ள உன்னை புழக்க மாட மாட்டேன்டா. அவனை நன்றி. என்னடா நன்றி?
நீ பிறந்தா நான் திரிக்காம விட
நன்றி சொல்லுடா, ஏற்கனவே ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறான்
என்னதே நன்றி சொல்லி என்ன அரப்பாய் மோ அரப்பாய் மோதிரமா போட்டிருக்காங்க. நன்றி சொல்றா நன்றி சொல்றாண்டு.
முனையனூர் ராதா ராதா அண்ணன் அவர்களுக்கு நூறு ரூபா அன்பு ஆடியோஸ்.
ஓடியா ஓடியா நூறு நூறு வத்தா நூறு, இரநூறு வத்தா இரநூறு, ஐநூறு வத்தா ஐநூறு.
முனையனூர் மணி ஆடியோஸ், மணி ஆடியோ.
ஓடியா ஓடியா ஓடியா, காலம் போகாது விடுந்தா வராது. என்னடா என்னடா, ஹலோ ஹலோ,
ஓனர் ஓனர்
போடா ஒரு தாயா,
ஆறா ஒரு தோற்று, ஆறா நாலு.
வாடா ஒரு பன்னெண்டு.
அவன். கையை எங்கே கொண்டு வரேன் தெரியுமா?
ஏன்
உன் மணலை அல்ல பார்க்குறேன்.
அவர் விஜயகாந்த் மாதிரி அழகா இருக்காரு.
ஆனால் எனக்குத்தான் தெரியும் உன் உள்ளே இருக்கிறது எம்சாண்டுன்னு.
எங்களுக்கெல்லாம் மாலை அணித்து பொன்னாடி போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் முளையூர்
குடிய கெடுத்தே விட்டாட்டா, கெடுத்தே விட்டாட்டா.
இங்க பார்த்தோம் இங்க பார்த்தோன்னா அந்த ஞாபகம் வந்துருச்சு.
சமாளிக்கிறேன் முண்டைக்கு கண்ணு தெரியல.
முனையனூர் முனையனூர் தானே தெரியும் தெரியும்.
ஆ முனையம்
ஏ இங்க வாமா, ஏ ஆத்தா பொழந்து உரியா உன்னைய.
என்னடா கோத்தாங்கிற அறுத்து புரி அறுத்து பாத்துக்க.
என்ன நாங்க இங்க ரெண்டு ஏ அறுத்து அறுத்து ஊற ஓட்ட வச்சுக்க.
ஏய் என்ன ஒண்ணுமே இல்ல ஆட்டிக்கிட்டு திரியிறாப்புல.
ஆ இவன் ஒரு ஏழை பையன் அப்படி பிள்ளைய குத்துறதை விட்டுட்டு என்னைய வந்து குத்துறியா? இங்க
ஓ என்ன உனக்கு பிரச்சனை?
இங்க ரெண்டு பேர் இருக்கும்போது அங்க நாலு பேர் போய் கம்பெனி கொடுக்குற.
ஆ நீ ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் கம்பெனி கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆ நோத்தாலேயே பார்த்தவன்.
ஏ அப்ப நீ எனக்கு சித்தப்பா வேணுமா?
ஏய்
நோத்தால
அவங்க ஆத்தால வீட்டுல பார்த்துட்டு ஆதிநாதம் வாங்கிட்டு வந்தப்பா.
அப்போ எனக்கு நீ மாமா.
ஐயோ
மாமா உங்க மேலே சரியா
ஏய் அருளே, உன் கொட்டை உடச்சு புடுவேன்.
அடி சொல்லிட்டியா?
இன்னும் சொல்லல, இரு இரு இரு. ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் வால்யூம் வால்யூம் வைப்பா, கொஞ்சம் கேசரி வை.
கேசரி
கேசரி வைக்கல்வா
எக்கோ இல்லடா, சார்புடா கேசரியா
சாருவா. கௌரவப்படுத்திய முனையனூர் கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய தமிழ் உறவுகளுக்கும் எங்களை எல்லாம் ரசி வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி இவ்வளவு சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்திய எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அன்பு தம்பி அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஏ வாமா வாமா, ஏ
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
சங்கலாம் சார்.
ஐயா, காவல்துறை அதிகாரி இருந்தா என் மேல ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு கொலை கேஸ் போடுங்கய்யா.
ஏங்க?
இவனை நான் கொண்டுட்டு நான் இன்னைக்கு உள்ள போக கூட தயாரா இருக்கேன்யா.
வாட்டு மிஸ்டர் கழுத்தரப்ப மண்டை.
ஏ கழுத்திருப்பேன் மண்டம்.
ஐயோ, செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, செங்கரும்பு போல ஊர வர.
கரும்பு போல ஊரா வரவா அக்கால பாத்தியா சச்ச சச்சே சே பாடுனே.
அத்தா அத்தா அண்ணன் பாத்தியா அத்தாச்சியா
அண்ணே என்னமோ அண்ணன் பாட வருதுண்ணே.
அத்தா அண்ணன் பாத்தியா அத்தா அண்ணன் பாத்தியா அத்தாச்சியா.
சே சே
அத்தாச்சியை தான் நீங்க பண்ணி
குண்டோர குங்குர நுண்டாம நொங்குற நோயா ரொம்ப நாள
ஏ குண்டூரு கொங்குரா நொங்கூரு நொங்குரா நாம நொங்குராடு.
ஒரு முன்னு மூட்டு.
ஐயா, எனக்கு பேசுன சம்பளத்தை கொடுக்க நான் போறேன்யா.
ஏனே
என்னை நீ மண்டை வெங்கோத்து போடுவோடா.
சண்டை போட்டுக்காதீங்க. ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
ஐயோ
இந்த பத்தியா அதுக்குள்ள போல பத்தியா சைக்கிளா மாதிரி நினச்சிக்கிட்டு எப்படி தலைவரேன் பாரு.
அடா ஐயோ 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 ஐயோ
அவ்வளோதான் நரம்பு தள்ளாச்சி.
யோ என்னை காப்பாத்தியா,
ஏய் நூ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
ஏ
யோ என்னை காப்பாத்தியா.
ஏய் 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 இருமா
ஓனே போய் யானையை செய்ய முடியுமா?
ஏய் ஏய் இருமா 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 ஏய் ஏய் அப்பாடா.
நீர் கடுப்பு சுண்ணாம்பு தடவுனே.
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.